இந்த திருக்கணிதப்படி வாக்கியப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி அல்லது இருபத்தாறு அப்படிங்கிற வேறுபட்டான வருஷங்கள்ல தேதிகளில் சனிப்பெயர்ச்சி சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த சனிப்பெயர்ச்சி சம்பந்தப்பட்ட பயிற்சியில வந்து பலன் அப்படிங்கறது ஒரே மாதிரியா இருக்கும் இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனிப்பயிற்சி ஆனாலும் பயிற்சி ஆனாலும் மேசராட்சிக்கு ஏழரை சனி தான் அதே மாதிரி வணக்கம் சார் வணக்கம் சார் இந்த தமிழ் புத்தாண்டுல நிறைய கேள்விகளை வந்து மக்கள் நம்மளுக்காக வந்து எடுத்து வச்சுட்டே இருக்காங்க அதுல குறிப்பா வந்து சொல்லணும்னா மிகப்பெரிய ஒரு கருத்து கணிப்பே நடந்துச்சு சார் அதுல அந்த கருத்து கணிப்பெல்லாம் நடந்துச்சுன்னா கூட எல்லாரும் கரெக்டா சொன்னாங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா கிடையாது எல்லாத்துமே ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்ப நிலையில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும் ஆனா குறிப்பா நம்ம கிட்ட வந்து சொல்றாங்க சார் சொன்னா வந்து அது கரெக்டா இருக்கும் ரொம்ப ஆணித்தனமா வந்து சொல்லுவாரு நிறைய ரிசர்ச் பண்ணி சொல்லுவாரு ஸோ இந்த கேள்வி வந்து சார்ட்ட கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு வந்து நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க என்னன்னா இந்த பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இர இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சில பேர் சொல்றாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு சில பேர் சொல்றாங்க இதுல வந்து சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா இருக்குமா இருக்காதா அப்படின்னு நிறைய ஒரு பெரிய கருத்து கணிப்புகள்லாம் எல்லாம் நடத்துனாங்க அதுல நிறைய பேர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சில பேர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு வந்து சொல்லியிருக்காங்க இதுல எது சார் உண்மை நீங்க சொன்னீங்கன்னா அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு வந்து நம்புறாங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிப்பயிற்சி இருக்கா இல்லையா சார் பொதுவாகவே சனி பயிற்சி அப்படிங்கிறது சனிப்பெயர்ச்சி இருக்குதுன்னு சொல்கிறதுக்கும் தகுதி இல்லை சனிப்பெயர்ச்சியே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இல்லைன்னு சொல்கிறதுக்கும் எவருக்கும் தகுதி கிடையாது ஏன்னா சனிப்பெயர்ச்சி இருக்குது இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்க ஆராய்ச்சி அளவுக்கு தகுதி கிடையாது சனிப்பயிற்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களை சாஸ்திர ரீதியாக பஞ்சாங்கங்கள் நமக்கு மிக மிக துல்லியமாக சொல்லி வச்சிருக்குது அந்த பஞ்சாங்கத்தை பார்த்து காப்பி அடிச்சு தான் இந்த சனிப்பெயர்ச்சி இந்த வருஷம் இருக்குது அல்லது இல்லைன்னு வந்து நம்ம சொல்லிகிட்ருக்குறோம் ஆனால் அந்த சனிப்பெயர்ச்சி பஞ்சாங்கம் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு சில பேர் வியாக்கானம் பேசுறது அப்படிங்கிறது வந்து மிக மிக கேலி தான் இருந்துகிட்டு இருக்கும் சொல்லுவாங்க இல்லையா அதாவது கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை ஆடிக்கிட்டு இருந்ததுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு தன்னுடைய வாழ்க்கையில வந்து குழப்பம் கஷ்டம் அப்படின்னு ஜோசியம் பார்க்க போனால் அந்த ஜோசியரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாறுமாறான விளக்கங்களை ஒரு சில விஷயங்களை தானே கண்டுபிடிச்ச மாதிரி பெருமை வீர்த்துவது அப்படிங்கிறது வெட்கக்கேடான விஷயம் என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாவது தனிப்பட்ட முறையில் ஜோசியர் சொல்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தால் கூட எந்த ஜோசியரும் சொல்ல கிடையாது பஞ்சாங்கம் தான் சொல்லி வச்சிருக்குது ஆறு ஏழு பஞ்சாங்கம் இருந்துக்கிட்டு இருந்தால் கூட அதில் வந்து திருக்கணித பஞ்சாங்கம் வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது மிக மிக முதன்மையானதாக இருந்துகிட்டு இருக்குது அந்த வகையில் வந்து அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தில் தான் அதாவது மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறதா சொல்லப்பட்டிருக்குது இதில் ஒரு விஷயத்தை நம்ம முக்கியமாக கவனிச்சோம் அப்படின்னா அதாவது திருக்கணிதப்படி வாக்கியப்படி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அல்லது இருபத்தாறு அப்படிங்கிற வேறுபட்டான வருஷங்களில் தேதிகளில் சனிப்பயிற்சி சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த சனிப்பயிற்சி சம்மந்தப்பட்ட பயிற்சியில் வந்து பலன் அப்படிங்கிறது ஒரே மாதிரியாக இருக்கும் இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனிப்பயிற்சி ஆனாலும் திருக்கணிதப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாக்கியப்படி சனிப்பயிற்சி பயிற்சி ஆனாலும் மேசராட்சிக்கு ஏழரை சனி ஏழரை சனி தான் அதே மாதிரி இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து சனி பயிற்சியானாலும் இருபத்தாறில் வந்து வாக்கியப்படி பயிற்சியானாலும் இந்த சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி அஷ்டம சனி தான் அந்த பலன்கள் மாறுபடாதுங்கிற விஷயத்த நான் வந்து தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் அதனால தான் என்னுடைய சனிப்பயிற்சி சம்மந்தப்பட்ட பதிவுகளில் ஒவ்வொரு ராசிக்கும் ஆரம்பிக்கும் பொழுது தெளிவாகவே திருக்கிழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அதே மாதிரி வாக்கிய பஞ்சாங்க சம்பந்தப்பட்ட விதிமுறைகளையும் தெளிவாக சொல்லித்தான் நான் சனிப்பயிற்சி சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறது உண்மை இது தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்தில் இல்லை பஞ்சாங்கம் சொல்லப்பட்டுள்ள அதாவது சாஸ்திரம் அப்படிங்கிறது சத்தியமானது அறுபத்தி நான்கு வகையான சாஸ்திரங்களும் உண்மையானது மனித குலத்திற்கு நன்மையானது அப்படிங்கிற விஷயத்தை நான் மென்மையாகவே அனுபவித்து பார்த்துருக்குறேன் அந்த வகையில் வந்து நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய மக்கள் மகிழ்ச்சியாக தான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து விளக்கங்களை மிக மிக தெளிவாக அதே சமயத்தில் உறுதியாக கொடுத்துக்கிட்டு சார் இவ்வளோ தெளிவான பதில் யாருமே கொடுத்துருக்க முடியாது சார் சாஸ்திரப்படி பஞ்சாங்கத்தின்படி படி ஒரு பஞ்சாங்கத்துல இந்த தேதியை சொல்லிருக்காங்க இன்னொரு பஞ்சாங்கத்துல இந்த ரொம்ப சொல்லிருக்காங்க சார் ஆனா சில பேர் குறிப்பிட்ட பஞ்சாங்கம் பொய்னு ஒரு சில பேர் சொல்றாங்களே அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அதாவது எந்த ஒரு பஞ்சாங்கத்தையும் வந்து பொய் அப்படின்னு சொல்லக்கூடிய தகுதி இந்த உலகத்துல எந்த மனுஷாளுக்கும் கிடையாது அப்படிங்கறது உண்மை ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் வந்து ரிஷிகளால் கவனிக்கப்பட்டு கணிக்கப்பட்டு தன்னுடைய விரத வழிபாட்டு முறைகளால் உருவாக்கப்பட்ட பஞ்சாங்கத்தில் வந்து வாக்குய பஞ்சாங்கம் முதன்மையானதாக வந்துட்டு நம்ம வந்து பிறந்து வளர்ந்ததுக்கப்புறம் நாலு எழுத்து படித்ததுக்கப்புறம் அதே பஞ்சாங்கத்தை காப்பி அடிச்சிட்டு அந்த பஞ்சாங்கம் பொய்யின்னு சொல்லக்கூடியது இது வந்து கண்டிப்பாக அதாவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய யதார்த்தம் கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் பதார்த்தமாகவே பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன் வந்து ஏன் திருக்கணிதம் ஒரு தேதியை தேதியை சொல்லுது சொல்லுது வாக்கியம் ஒரு அப்படிங்கிற விஷயத்தை எடுக்கும் பொழுது பொதுவாகவே திருக்கணிதம் அப்படிங்கிறது வந்து திருத்தி அமைக்கப்பட்ட மணிக்கணக்குக்கு சம்பந்தப்பட்ட திருத்தி அமைக்கப்பட்ட இந்த பஞ்சாங்கத்திற்கு வந்து திருக்கணித பஞ்சாங்கம் அப்படின்னு பெயரிடப்பட்டு நமக்கு மிக மிக இலகுவாக எளிதாக சொல்லப்பட்டிருக்குது என்ன எளிதாக அதாவது அந்த காலத்தில் யாராவது ஒருத்தர் வந்து மணி கேட்டிங்கன்னு நினைவீங்களே என்ன மணி அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அவங்க வந்து விவசாய தோட்டத்தில் இருக்கக்கூடிய அவங்க வந்து பொழுதை பார்ப்பாங்க ஓ சூரியன் இங்கே இருக்குது ஒரு மூணு மணி இருக்கும் ஒரு நாலு மணி இருக்கும்னு சொல்லுவாங்க அதே சூரியன் வந்து உச்சி பொழுது இருந்தது அப்படின்னா சூரியன் வந்து நடுவாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்போ ஒரு பன்னிரெண்டு மணியாக இருந்துகிட்ருக்கும் உச்சி பொழுதாக இருந்துட்டு சொல்லுவாங்க அப்படி மணி பார்க்கக்கூடிய அந்த காலங்கள் மாறி அதாவது இத்தனை மணி அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புக்கு விஞ்ஞானம் இருந்துட்டு இருந்தது அப்படிங்கிறது உண்மை அந்த வகையில் வந்து அதாவது மூன்று மணி அப்படின்னு தோராயமா சொல்வதை விட பொழுது சாயிற நேரம் அப்படின்னு தோராயமாக சொல்றதை விட அந்தி பொழுது அப்படின்னு வந்து தோராயமாக சொல்றதை விட சரியான நேரத்தில் ஐந்து மணி இருபத்தைந்து நிமிடம் பதினேழு நொடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு திருத்தி அமைக்கப்பட்டது மிக மிக இலகுவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது திருக்கணிந்த பஞ்சாங்கம் ஆனால் வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளிகை வினாளிகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அந்தரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுமானிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டது தான் இந்த வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது உண்மை இன்னைக்கு நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கப்படி நாளிகை வினாளிகை போட்டு ஜாதகம் கணிப்பதற்கு சோம்பறித்தனமாக இருக்கிறதுனால அல்லது ஜாதகம் கணிப்பதற்கு தெரியாமல் இருக்கிறதுனால அல்லது ஜாதகம் போட தெரியாமலேயே ஜாதகம் பார்க்க போனோம் அப்படின்னா நாம் ஏதாவது சம்பாதிக்காமல் எண்ணத்தில் இருக்கிறதுனால இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை பொய்யன்னு சொல்லக்கூடிய ஒரு தகுதிக்கு வந்துடுறாங்க அப்படிங்கிறது வருத்தப்பட வேண்டிய விஷயம் இவங்களுக்கு வந்து இந்த மணிக்கணக்கில் வந்து தோராயமாக அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் மணிக்கணக்கில் அதாவது கணினி என்று சொல்லக்கூடிய இந்த கம்ப்யூட்டரில் வந்து பிறந்த தேதி மாதம் நேரத்தை போட்டோம்னு வைங்களே அவங்களுடைய ஜாதகம் வந்துடுது அதாவது இரண்டு வினாடிகளிலே ஜாதகம் வரக்கூடிய அமைப்புக்கு திருக்கணித பஞ்சாங்கம் நமக்கு ஒத்து உழைக்குது அப்படிங்கிறது உண்மை ஆனால் இரண்டு மூன்று நாட்கள் உட்கார்ந்து பிரசன்ன நேரம் பார்த்து தெய்வ உத்தரவுப்படி அந்த நாளிகை வினாடியை வந்து கணக்கிட்டு கட்டம் போட்டு ஜாதகம் போடக்கூடிய வழக்கம் அந்த காலத்தில் இருந்தது அப்படிங்கிறது உண்மை அதை வந்து பொய்யன்னு சொல்லுவதற்கு யாருக்குமே தகுதி கிடையாது அப்படிங்கிறது திரும்ப திரும்ப சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் எதனால் அப்படின்னா யார் ஒரு குறிப்பிட்ட பஞ்சாங்கத்தை வந்து பொய்யன்னு சொல்கிறோமோ அந்த தான் அவருடைய பிறந்த நேரமே கவனிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் அந்த மாதிரி பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையில் தான் வந்து அறகுறையாக ஜோதிடம் கத்துக்கிட்டு இந்த ஜோடிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சாஸ்திர சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பஞ்சாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இழுக்கு ஏற்படுத்துறாங்க அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயமா வந்துட்டு இருக்குது பொதுவாகவே நான் முன்னாடி சொன்ன மாதிரி jadi திருக்கணிதம் அப்படிங்கிறது திருத்தி அமைக்கப்பட்ட மணிக்கணக்கு இந்த திருத்தி அமைக்கப்பட்ட மணிக்கணக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணக்கூடிய ஏன்னா மிக மிக எளிதாக இருக்குது இல்லையா இப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் நான் நல்லா படிக்கும் பொழுது எழுத்து போட்டின்னு ஒன்று வச்சு அந்த எழுத்து போட்டிக்கு வந்து பரிசு கொடுத்தாங்க அப்படிங்கிறது உண்மை இந்த காலத்தில் எழுதுவதற்கே வேலை இல்லாமல் போயிடுது எதுவாக இருந்தாலும் டைப் பண்ணக்கூடிய அமைப்பில் வந்து அதாவது மெசேஜ் பண்ணுறோம் வாட்ஸ்அப் பண்ணுறோம் அப்படின்னு எழுத்து வேலை இல்லாமல் போயிடுது இல்லையா அப்போ இது மிக சுலபமாக வந்துடுது அப்படிங்கிறது அந்த மாதிரி தான் திருக்கணிதி வந்துட்டு இருக்குது வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது அடிப்படையில் இருந்து உங்களை வந்து அதாவது தெரிந்து கொள்ளக்கூடிய நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நோகாம உட்காந்து ஜாதகம் பார்க்குறோம் அப்படிங்கிறத விட அந்த ஜாதக சாஸ்திர சம்பந்தப்பட்ட விஷயங்களை அடிப்படையில் இருந்து ஆதி முதல் அந்தம் வரை ஓரளவு கற்றுக் கொடுக்கக்கூடிய தகுதி வாக்கிய பஞ்சாயத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் அந்த வகையில் திருக்கணிதமா வாக்கியமா இரண்டு பஞ்சாங்கமும் உண்மைன்னு சொல்றீங்களே அப்போ எந்த பஞ்சாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை எப்படி எடுத்துக்கிறது எந்தெந்த வகையில் உண்மை அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும் நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய மக்களுக்கும் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை அதாவது வாக்கியம் அப்படிங்கறது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோயில் சம்பந்தப்பட்ட அதாவது ஒவ்வொரு கோயில் சம்மந்தப்பட்ட ஆகம விதிகள் சம்மந்தப்பட்ட கோயில் பூஜை புனஸ்காரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் வந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் முழுமையாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது உண்மை கோயில் விசேஷ சம்பந்தப்பட்ட பண்டிகை சம்பந்தப்பட்ட அனைத்து விசேஷங்களுக்கும் இந்த வாக்கிய பஞ்சாங்கம் முழுமையாக பயன்படுத்துகிறாங்க பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது உண்மை அதுவே மனித வாழ்க்கையில் வந்து சாதாரண ஜாதகம் போடுறதுக்கு வந்து இந்த திருக்கிழந்த பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து கையாளுகிறோம் அப்படிங்கிறது உண்மை ஆக சாதாரணமாக ஜாதகம் பார்க்கறதுக்கு திருக்கணிதமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தை பார்த்து சாதிக்கிறதுக்கு ஆன்மீக ரீதியாக வாக்கியம் அப்படிங்கிறது நமக்கு ஒத்து வருது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது இதில் ஒத்து வருதோ ஒத்து வரலையோ ஆனால் ஒரு சாஸ்திரத்தை வந்து பொய்யே என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு பஞ்சாங்கத்தையும் விவரமே இல்லாமல் பொய்யன்னு சொல்றாங்க அப்படின்னா அவருக்கு விவரம் இல்லை அந்த மாதிரி சொல்றவங்களுக்கு விவரம் இல்லை அவங்க தான் பொய்யு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியக்கூடிய உண்மையாக இருந்துட்டு இருக்கும் ஆக உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்து நீங்கள் இரண்டாயிரத்தி சனி சனிப்பயிற்சியா அல்லது இருபத்தாறு சனிப்பயிற்சியாக அப்படின்னு பஞ்சாங்கம் கூட உங்களுடைய வாழ்க்கையில் சனிப்பயிற்சி வந்ததுக்கப்புறம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே மாறுபட்ட பலன் கிடைக்குதா அல்லது இருபத்தாறில் மாறுபட்ட பலன் கிடைக்குதா அப்படிங்கிறத உங்களுடைய சொந்த கருத்துக்கு இன்றைக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது உண்மை இதில் எல்லாவற்றுக்கும் மேலாக குறிப்பிட்ட ஒரு பஞ்சாங்கம் பொய் அப்படின்னு வந்து தாறு மாறாக தகுதி இல்லாமல் பேசக்கூடிய ஒரு சில ஜோசியர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டீங்க அப்படின்னா அதாவது சனிப்பயிற்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் திருக்கணித பஞ்சாங்கத்திற்கும் வாக்கிய பஞ்சாங்கத்திற்கும் இருக்குது மாதா மாதம் வரக்கூடிய சந்திராசிரமமாக இருந்தாலும் மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசையாக இருந்தாலும் மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமியாக இருந்தாலும் ஏன் எட்டு நாளைக்கு ஒரு வரக்கூடிய அஷ்டமியாக இருந்தாலும் அதே மாதிரி இந்த சூரிய சந்திர கிரகண சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இரண்டு பஞ்சாங்களிலும் மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிற விஷயத்தை தயவு செய்து ஏற்றுக்கொள்ளணும் எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு ஆராய்ச்சியும் இல்லாமல் கண்டுபிடிச்சேன் நான் தான் சொல்கிறேன் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு அமைப்பில் உள்ளவர்களுக்கு பஞ்சாங்கத்தை பற்றி பேச தகுதி இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து சார் இவ்வளோ தெளிவான விளக்கம் வந்து யார்னாலயுமே கொடுத்துருக்கவே முடியாதுன்னு தான் சார் சொல்லுவேன் ஏன்னா எங்க வீடு முத கொண்டு என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா சனி பயிற்சி எந்த வருடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு குழப்பமா இருந்துச்சு ஆனால் அதெல்லாம் உடைச்சு சாஸ்திர வந்து அதோட உண்மைகளை வந்து ரொம்ப தெளிவா வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க சார் எல்லாத்துலேயுமே வந்து மிகப்பெரிய மேன்மையா நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா நீங்க யாருக்குமே வந்து ஒரு பெரிய குறைகளை வந்து சுட்டி காமிக்காமல் சாஸ்திரம் பஞ்சாங்கம் இது எல்லாமே வந்து ஒரு ஒரு பகுதியாக வந்து பிரித்து இந்த வருடத்தில் இந்த இது இருக்குது இந்த வருடத்தில் இது இருக்குது குறிப்பாக வந்து மேஷராசிக்கு ஏழரை சனி ஏழரை சனி தான் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி அஷ்டமத்து சனி தான் அப்படின்னு வந்து தெல்ல தெளிவாக வந்து ரெண்டு பஞ்சாங்கத்தை படியும் வந்துட்டு நீங்கள் விலைக்கு கூறுனதாக இருக்கட்டும் இல்லை வந்துட்டு மற்ற ஜோதிடர்கள் பொய் ஒரு பஞ்சாங்கமே பொய் ஒரு சாஸ்திரமே பொய் அப்படி வந்து எந்த வகையில் வந்து அவங்க சொல்ல முடியும் அப்படிங்கிற விளக்கத்தை வந்து ரொம்ப தெளிவான முறையில் ஒரு நியாயமான முறையில் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க சார் இதுலயே வந்து காமிக்குது ஏன்னா இன்னைக்கு நிறைய ஜோதிடர்கள் வந்து அரகர ஜோதிடத்தை கத்துக்கிட்டு மக்களை வந்து குழப்பிட்டு இருக்காங்க அப்படிலாம் எதுவுமே இல்லாம நிறை குடம் தழும்பாது அப்படிங்கிறதுக்கு முழு எடுத்துக்காட்டினீங்க ஏன் அப்படி சொல்றேன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை சார் பத்தொன்பது இருபது வருஷமா உலக நாடுகள்ல குறிப்பாக ஒரு நாலஞ்சு நாடுகளுக்கு தினப்பலன் எழுதிட்டு இருக்கீங்க அது மட்டும் இல்ல வார பலன் எழுதிட்டு இருக்கீங்க எண்கணிதம் கணிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க சோ இப்படி வந்து நிறைய பலன்களை வந்து ரொம்ப ரிசர்ச் பண்ணி ஒவ்வொரு ஒவ்வொரு தன்மையும் வந்து எடுத்து ரொம்ப விளக்கி வந்து நீங்க கூறிக்கிட்டு இருக்கீங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது இருபது வருஷமா படி ரிசர்ச் பண்ணி சில விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க சார் உலக நாடுகள்ல நிறைய நாடுகள்ல நீங்க ஆன்மீக சொற்பொழிவு வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க அது மட்டும் இல்லாம குறிப்பா சொல்லணும் அப்படின்னா சிட்னி முருகர் கோவில்ல நீங்க ஆன்மீக சொற்பொழிவு கொடுத்திருந்தீங்க சார் இப்படி சொல்லிக்கிட்டு போலாம் நிறைய நாடுகள்ல வந்துட்டு நீங்க ஆன்மீக சொற்பொழிவு கொடுத்துட்டு இருக்கீங்க சார் இதெல்லாம் வந்து வார்த்தைகளால விவரிக்க முடியல சார் சார் இவ்ளோ வேலைகளுக்கு மத்தியில நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுக்கும் பஞ்சாங்கங்களை பத்தி பக்குவமா எடுத்து சொன்னதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார் நன்றி என்ன நேர்களே இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்பரும் இதே போல் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் சில பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும் அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்ட்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் ஆனால் இந்த நம்பர் ஒன்லி ஃபார் த அப்பாயின்மெண்ட் நம்ம ராஜயோகம் டிவில தினசரி ஒலிபரப்பாக கூடிய நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் நீங்க பாக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவிய லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க நன்றி